லைகா புரொடக்ஷன் தயாரிச்சு பிரம்மாண்ட டைரக்டர் ஷங்கர் இயக்கிட்டு வர படம் 2.0. ரஜினிகாந்த், akshay kumar, எமி ஜாக்சனோட நடிப்புல உருவாகிட்டு வர இந்த படத்தோட டப்பிங் வேலை முடிஞ்சிருக்கு. அடுத்த கட்ட வேலையா ஸ்பெஷல் எஃபெக்ட், கிராபிக்ஸ் வேலை நடந்துட்டு வருது. இந்த படம் 2018 வெளியாகிறதுக்கான எல்லா வேலையும் மும்முரமா நடந்துட்டு வருது. இந்த படத்தை பத்தின எந்த விஷயமும் கசியறத விரும்பாத சங்கர் படத்துல வேலை பார்க்குற எல்லாருக்கும் கடும் கட்டுப்பாட்டை விதிச்சிருந்தாரு. இதையும் மீறி சிட்டி ரோபோ மாதிரி தோற்றமளிக்கிற ரஜினியையும் பெண் உருவம் கொண்ட ரோபோ மாதிரியான எமி ஜாக்சனோட போட்டோவும் வெளியாச்சு. இதை பார்த்து ரசிகர்கள் அவங்க அவங்க கற்பனைக்கு ஏத்த மாதிரி கதையை சொல்லிட்டு வராங்க. அதுல ஒரு கதை என்னன்னா, டிஸ்மேண்ட்ல பண்ணப்பட்ட சிட்டி ரோபோ akshay kumar கையில கிடைக்குது. அதை அவர் தயார் செஞ்சு கெட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்துறாரு. இதை அறிஞ்ச வசீகரன் பெண் உருவத்திலான எமி ஜாக்சன் ரோபோவை தயார் செஞ்சு அவரோட திட்டங்களை முறியடிக்கிறாராம். எப்படி இருக்கு இந்த கதை? இதே மாதிரி பல கதை வந்தாலும் உண்மையான கதை 2018 தான் தெரிய வரும்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.